ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நொடியில் ஒரு துளி வச்சிங்கன்னா போதும், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான hair dye தான் இன்றைக்கி வந்து செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், வாட்டர் ப்ரூஃபோட நீங்கள் தண்ணியே வந்து எவ்வளோ வந்து நீங்கள் போட்டாலும் ஒரு துளி கூட கரைஞ்சி போகாது. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஒரு நொடியில் கருப்பாகக்கூடிய ஒரு instant hair dye தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணாத ஒரு பொருள்கள் தான். இப்போது இந்த ஹேர் டையை நம்ம எப்படி வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஹேர் டையை நீங்கள் உடனே ட்ரை பண்ணுங்கள். எல்லா வயதினரும் இதை ட்ரை பண்ணலாம். மீசை, தாடி எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி வந்து ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான செம்மையான ஒரு hair dye தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 2-3 நிமிஷம் விட்டாலே போதும், செம்மையாக வந்து உங்கள் முடியில் வந்து பிடிச்சிக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஸ்டன்ட் வந்து போட்டிருப்பீங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட்டு இன்றைக்கி ஒரு ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான பொருளை வந்து நம்ம சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்க, வெள்ளை முடி வந்து அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து எல்லா hair dye பயன்படுத்தி போகவே இல்லை, அப்படியே தான் இருக்குது அப்படின்னா சின்ன குழந்தையிலேருந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது, செம்மையாக ரிசல்ட்டும் கொடுக்கும். ஒரு நொடியில் ஒரு துளி வச்சிங்கன்னா போதும், 85 வயசு 80 வயசாக இருந்தாலும் உங்களுக்கு நரைமுடி வெள்ளையாகும். சாரி, நரைமுடி வெள்ளை முடி ரெண்டுமே இளநரை முதுநரை எல்லாமே வந்து கருப்பாகும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. இப்போ வாங்க இந்த ஹேர் டையை, இந்த இன்ஸ்டண்ட்டான hair டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு கடாயோ இல்லை சாதா பாத்திரமோ ஏதாவது ஒரு பாத்திரத்தை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லிக்காய் பவுடரு. உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த பவுடரை ரெடி பண்ணியும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெல்லிக்காய் பவுடர் எடுத்திருக்கேன். ரொம்பவுமே மைல்டாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹீட் ஆகாமல் சிம்மில் வச்சே வறுத்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா புகை அதிகமாக வரும். கட்டியெல்லாம் இல்லாமல் உடச்சி விட்டுக்கோங்க. இந்த பொருளோட நம்ம இன்னும் ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அது செம்ம எஃபெக்டான பொருள். இதை மட்டுமே நீங்கள் தலையில் வந்து தடவிட்டு வந்தீங்கன்னா ஒரே வாரத்தில் நரை முடியெல்லாம் இளநரையாக இருந்தாலும் சரி முழு நரையாக இருந்தாலும் சரி நல்லா வந்து உங்களுக்கு கருப்பாகும். இதை அப்படியே சிம்மில் வச்சு இதை நல்லா ஓரளவுக்கு கருகிற மாதிரி வறுத்துக்கோங்க.
இரும்பு சட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் வச்சுக்கலாம். இது வந்து எனக்கு வேஸ்டேஜான பாத்திரம், அதனால் நான் இதில் வந்து ரெடி பண்ணுறேன். நீங்கள் வந்து தேவையில்லாத பாத்திரம் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கலர் வந்து மாறிடுச்சு நல்லா. இப்போ இது கூட நம்ம சேர்த்தக்கூடிய முக்கியமான பொருள் வந்து பார்த்திங்கன்னா கடுகு. இந்த கடுகை நல்லா ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ கடுகு அதில் சேர்த்துக்கோங்க. நான் உளுந்து வந்து கூட சேர்த்துருக்கிறதுனால நான் அப்படியே கலந்து சேர்த்துருக்கேன். உளுந்து கூட இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது கடுகை வந்து ஃபைனலாக தான் நீங்கள் சேர்க்கணும். ஏன்னா இது வெடிக்கிற தன்மை உள்ளது. அதனால் முன்னாடியே போட்டிங்க அப்படின்னா ரொம்ப வெடித்து சிதறிடும். இந்த மாதிரி வந்து நெல்லிக்காய் பவுடரோட கூட வந்து சேர்த்துக்கோங்க. இது செம்ம எஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மீசை, தாடி எல்லாத்துக்குமே வந்து இன்ஸ்டண்ட்டாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே கருப்பாகும். இது தலையில் தடவி ஒரு 2 மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மலான சீயக்காய் தூள் போட்டு குளிச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் தெரியும். கடுகு எண்ணெயை வந்து பயன்படுத்தினா கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப திக் ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வந்து வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கடுகை வந்து கூட சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கடுகு எண்ணெய் சேர்த்துன மாதிரியே தெரியாது. ஆனால் எப்போவுமே முடியை வந்து நல்லா கருப்பாகவே வச்சுருக்கக்கூடிய தன்மை வந்து கடுகுக்கு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நெல்லிக்காய் பவுடரோட இந்த கடுகை வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேர்க்க போகிற ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீக்ரெட்டான ஆயிலு. அந்த ஆயிலில் நீங்கள் கலந்து அப்ளை பண்ணுறப்ப நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கடாயில் இருக்கிற சூட்லேயே வந்து இதை நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கடுகும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது கீழே இறக்கிடலாம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இதை நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அந்த கடுகு இருக்கிறதுனால பொடி பண்ணணும். அப்படியே வந்து நம்ம சேர்த்து நல்ல ஒரு பவுட்ரு ஆக்கிக்கலாம். பவுட்ரு ஆக்கிட்டு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இதை நல்லா ஃபஸ்ட்டு வந்து ஆற விட்டுருவோம். தட்டில் வந்து மாற்றி வச்சிங்கன்னா தான் சீக்கிரம் வந்து நமக்கு கொஞ்சம் ஆறி வரும். அதுக்காக ஓரளவுக்கு வெது வெதுன்னு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கருப்பாக பிடிச்சிக்கும். இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
நீங்கள் ரொம்ப லேசாலாம் எடுத்துக்கவே தேவையில்லை. ஏன்னா இது அந்தளவுக்கு ரொம்ப எஃபெக்டான ஒரு hair dye தான் இது. பாருங்கள், பவுட்ரு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதை நீங்கள் அரைக்கணும், அரைச்சி வந்து சலிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இருக்காது. நல்லா நைஸ் பவுடராக வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். சும்மா நீங்கள் ஒரு 4 டீஸ்பூன், அதே மாதிரி கடுகு ஒரு 3 டீஸ்பூன் ஆவரேஜாக போட்டு நீங்கள் இந்த பவுட்ரை ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஹேர் டையே வந்து போட வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு ஒரே வாரத்தில் கம்ப்ளீட்டாக முடியை வந்து நல்லா நரையும் சரி முதுநரையும் சரி எல்லா முடியுமே நல்லா மாற்றி கொடுத்துரும். இங்கே டச்சப் பண்ணிக்கலாம். எங்காவது வெளியில் போகிறோம் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக டச்சப் பண்ணிக்கலாம். மீசை தாடி எல்லாத்துக்கும் கெமிக்கல் வாங்கி போடாதீங்க. இந்த பவுடரை ரெடி பண்ணி காலேஜ் ஸ்டூடெண்ட்டு அந்த மாதிரிலாம் பசங்க அந்த மாதிரி பொண்ணுங்க அப்படிலாம் இருந்தால் இதை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நம்ம சலிக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. ரொம்பவுமே நைஸ் பவுடராக தான் நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக பவுடர் ஆயிடுச்சு. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு நீங்கள் பவுட்ரு எடுத்துக்கோங்க. மீதியை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் போட்டு வச்சுக்கலாம். தேவைப்படுறப்பெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு 3 மாதம் 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வெளியிலேயே வச்சுக்கலாம். ஆனால் சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் பாட்டில் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதை வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம் முடிக்கு அளவாக. இதை வந்து நம்ம இந்த மாதிரி சுத்தமான விளக்கெண்ணெய் எடுத்துருக்கேன் நான். இந்த விளக்கெண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா முடிய ஆல்ரெடி கருப்பாகவே வச்சுருக்கோம். இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக தேய்க்கிறப்ப நல்லா உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும். அதனால் நான் இன்றைக்கி வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு விளக்கெண்ணெய் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயிலேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் 100% நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது, நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு பொருள். கண்டிப்பாக நீங்கள் விளக்கெண்ணெய் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கடுசாக இருக்கும், ஆனாலும் ரிசல்ட் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். சுத்தமான செக்கில் ஆட்டின இந்த மாதிரி விளக்கெண்ணெய் வந்து வாங்கிக்கோங்க. விளக்கெண்ணெய் அப்படிங்கிறது கேஸ்ட்ரோல் ஆயில் தான். நிறையா பேர் வந்து கேட்பீங்க அப்படின்னா என்னக்கா அப்படின்னு. இது நல்லா ஒரு பசையாட்டம் இருக்கும். இது நீங்கள் இப்படி கலந்து கூட ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுட்டு கூட எங்காவது வந்து வெளியில் போகிறீங்க அப்படின்னா அந்த நரைமுடி இருக்கிற இடத்துல நல்லா சீவிட்டு டச்சப் பண்ணி விட்டுறலாம். ஒரு துளி கூட உதிராது, நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும்.
இது நல்லா வந்து கலந்துக்கணும். செம்மையாக இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்துக்கோங்க. இந்த அளவு கண்டிஷன் இருந்தால் ஓகே தான். இப்போ பாருங்கள், இதை நான் கையில் ஒரு துளி போட்டு காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே வந்து எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு வந்து பசையாக பிடிச்சிக்கும். நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு துளி கூட உங்களுக்கு அந்த வெள்ளை முடி வந்து தெரியாது. நல்லா முடியில் வந்து பிடிச்சிக்கும். அதனால தான் வந்து உங்களை நான் அந்த விளக்கெண்ணெயில் வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ அந்த கருப்பு பாருங்கள், ஒரு துளி கூட அவ்வளோதான். எந்த அளவுக்கு அந்த இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு 2-3 நிமிஷம் விட்டாலே போதும், நல்லா வந்து உங்களுக்கு அதை முடியில் பிடிச்சிக்கும். நீங்கள் தண்ணியில் அலசினாலும் போகாது. கண்டிப்பாக இது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஷாம்பு அந்த மாதிரி எலுமிச்சை பழம் போட்டு ஷாம்பு போட்டு நீங்கள் சோப்பு போட்டு வாஷ் பண்ணால் மட்டும்தான் போகும். அந்த அளவுக்கு இது இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா பிடிச்சிக்கும் கண்டிப்பாக. இதை வந்து இப்போ நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி விளக்கெண்ணையில் ஒரு டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இப்போ வாங்க தலையில் எப்படி அப்ளை பண்ணலாங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்த நீங்கள் டச் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், ஃபுல்லாக தேய்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. பாருங்கள், அந்த வேர்க்கால்கள் இருந்துச்சு, அதை மட்டும் நான் டச்சப் பண்ணி விடுறேன். அப்போவே வந்து உடனே வந்து கருப்பாயிரும். சரிங்களா எப்படி இருக்குன்ட்டு செம்மையாக கலர் வந்து பிடிச்சிக்கும். இதை நல்லா நீங்கள் காய விட்டுட்டு எப்பவும் போல் நீங்கள் பாருங்கள் தலை சீவிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தலை சீவிட்டு போயிட்டு வந்து கூட நீங்கள் வந்து டைம் இருக்கையில் குளிச்சுக்கலாம். இது நல்லா வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பு ரொம்பலாம் தெரியாது. உங்களுக்கு வந்து தேங்கினங்கிறதுனால நார்மலாக நீங்கள் தேய்க்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி முன்னாடியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இங்கே பாருங்கள், சும்மா மறைச்சி விட்டுக்கலாம். ப்ரெஷ் இருந்துச்சுன்னா ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு கையில் காமிக்கிறேன். ப்ரெஷ் இருந்துச்சுன்னா முடியில் மட்டும் படுற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்.
நீங்கள் டை வந்து போட்ட மாதிரியே தெரியாது, அந்தளவுக்கு வந்து நல்லா கருப்பாக இருக்கும். போட்டு இந்த மாதிரி நல்லா கொண்டை போட்டுருங்க. இல்லை நீங்கள் வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா காய விட்டு சீவிட்டு போய்க்கோங்க. குளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 2 மணி நேரம் நீங்கள் இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நார்மல் சீயக்காத்தூள், கார்த்திகா, மீரா அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கார்த்திகா பவுட்ரு அந்த மாதிரி தண்ணியில் நல்லா கலக்கி அதுக்கப்புறம் தலையில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் முடி பாருங்கள், ஃபஸ்ட்டு டைமே நல்ல மாற்றமாக கிடைக்கும். இந்த hair dye வந்து பேனு ஈறு எந்த தொந்தரவு இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த பூண்டுக்கும் வெங்காயத்தோலுக்கும் அந்த எல்லாமே வந்து செத்து மேலே வந்து முதங்கிட்டு வந்துடும். இதை 2-3 டைம் போடுறப்ப பேனே சுத்தமாக உங்களுக்கு இருக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாமா? பாய்.